குடியிருப்புகளில் மழைநீர் புகுந்து அவதியுற்ற போது கண்டு கொள்ளாமல் தற்போது நிவாரணப் பொருட்கள் மட்டும் வழங்கினால் போதுமா என திமுக எம்எல்ஏக்களிடம் பாதிக்கப்பட்ட மக்கள் சரமாரியாக கேள்வி எழுப்பியுள்ளனர். இதுகுறித்த செய்தி தொகுப்பை தற்பொழுது பார்க்கலாம்.
மிக்ஜாம் புயல் காரணமாக சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு ஆகிய மாவட்டங்கள் கடுமையாக பாதிக்கப்பட்டன. இந்த மாவட்டங்களில் பெரும்பாலான குடியிருப்புகளில் கடந்த 10 நாட்களாகியும் வெள்ள நீர் வடியாமல் உள்ளதால் மக்களின் இயல்பு வாழ்க்கை வெகுவாக பாதிக்கப்பட்டுள்ளது. திருவள்ளூர் மாவட்டத்திற்குட்பட்ட பூவிருந்தவல்லி அடுத்த நசரத்பேட்டை பகுதியில் இன்றளவும் முழுமையாக மழைநீர் வடியாமல் மக்கள் பாதிக்கப்பட்டு வருகின்றனர். இந்த நிலையில் மழை வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு பெயரளவில் நிவாரணப் பொருட்கள் வழங்கி விளம்பரம் தேடிக்கொள்ளும் அமைச்சர்கள் மற்றும் எம்எல்ஏக்களிடம் பொதுமக்கள் சரமாரியாக கேள்வி எழுப்பி வருகின்றனர். அதன் ஒரு பகுதியாக மிக்ஜாம் புயல் தாக்கத்தினால் கொட்டி தீர்த்த கனமழையால் நகராட்சிக்குட்பட்ட பல்வேறு பகுதிகளில் மழைநீர் தேங்கி பொதுமக்கள் அவதிப்பட்டனர். தற்போது இயல்பு நிலை திரும்பியுள்ள நிலையில் பூந்தமல்லி அடுத்த கரையான்சாவடி பகுதிக்குட்பட்ட சிப்பாய் நகரில் உள்ள பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நிவாரணப் பொருட்கள் வழங்கப்பட்டன. இதில் முன்னாள் அமைச்சர் நாசர், பூந்தமல்லி எம்எல்ஏ கிருஷ்ணசாமி, நகர செயலாளர் திருமலை ஆகியோர் பொதுமக்களுக்கு நிவாரணப் பொருட்களை வழங்க வந்தனர். அப்போது அங்கிருந்த பாதிக்கப்பட்ட மக்கள் மழை நேரங்களில் வீடுகளில் மழைநீர் புகுந்து அவதியடைந்ததாகவும் அப்போது கண்டு கொள்ளாமல் நிவாரணப் பொருட்கள் மட்டும் கொடுத்தால் போதுமா என சரமாரியாக கேள்வி எழுப்பினர்.
இதை மட்டும் கொடுத்தா மட்டும் போதுமா? மழை டைம்ல எல்லாம் வீட்டுல தண்ணி ரொம்பிச்சு, அதெல்லாம் எதுவுமே கேட்கல. இதை மட்டும் கொடுத்துறீங்க. போட்டோ வீடியோ எடுக்க என்ன என் ஏரியால நான் கேட்கறேன், என் ஏரியா தொகுதியில நான் கேட்கறேன்.
ஆனால் பொதுமக்களின் மனக்குமுறலை கண்டும் காணாதது போல் இருந்த எம்எல்ஏக்கள் நிவாரணப் பொருட்களை வழங்கி விளம்பரம் தேடிக் கொள்வதிலேயே மும்முரமாக இருந்தனர். பின்னர் பொதுமக்கள் தொடர்ந்து கேள்வி கேட்டதை அடுத்து நிவாரணப் பொருட்களை கொடுத்துவிட்டு ஆளை விடுங்கள் என்ற தோணியில் அங்கிருந்து அவசர அவசரமாக அந்த இடத்தை விட்டு நடையை கட்டினர். அவர்கள் கிளம்பி சென்றவுடன் கேள்வி கேட்ட பொதுமக்களிடம் அங்கிருந்த எம்எல்ஏ கிருஷ்ணசாமி மற்றும் பூந்தமல்லி நகர செயலாளர் திருமலை ஆகியோர் வாக்குவாதத்தில் ஈடுபட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது. மழைநீர் வடிகால்வாய் கட்டுவதில் மெத்தனத்துடன் செயல்படும் விளம்பர அரசு இனி வரும் காலங்களிலாவது மழைநீர் வீடுகளுக்குள் புகாமல் இருக்க வழிவகை செய்ய வேண்டும் என்பதே அனைவரின் எதிர்பார்ப்பாக உள்ளது.